Hi everyone, welcome back to Sandhiya Cafe. Coming 9th வந்து நகுலனோட 4th birthday வருதுங்க. இதோ இந்த பையன் தான், அவனுக்கு தான் பர்த்டே வருது. ஸோ நகுலனுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்க போகிறோம். நானும் எங்கள் அக்காவும் வந்து போகிறோங்க. எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணையில் இருக்கிற ஜெயச்சந்திரன் போகிறோம். ட்ரெஸ்ஸு வாங்கலாம். நானும் எங்கள் அக்காவும் மட்டும்தான் போகிறோம், வேறு யாரும் வரலை. அப்பா இல்லை. ஒரு மாதிரி க்ளவுடியாக இருக்குது. சீக்கிரமாக சட்டுப்புட்டுன்னு போயிட்டு அவருக்கு வந்து ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துடணும். வா,
உனக்கு தான். ஆஹா ஆஹா.
ஆமா நன்னக்கு இது நன்னக்கு
அதுதான்.
இது நல்லா இருக்கு.
நன்னக்கு
ஏ போட்டு காட்டு. வாங்க அவங்க.
அப்படியே மேலேயே போட்டு பார்க்கலாமா? பாப்பு இங்க பாரு, கை போடு.
போடு போடு மாப்பிள்ள, கை காட்டு.
ஆஹா, யாய் யாய், கரெக்டா இருக்கு.
பர்ஃபெக்டா இருக்கு.
ஆனா ரொம்ப சீக்கிரம் வளர்ந்துருவானே, அதனால பாக்குறேன் மணி. ஆம்பளை பல்ல ஆம்பளை இது கரெக்டா இருக்கு அவருக்குன்னு. அடுத்து போடவே முடியாது இவரால்.
ஏய் உனக்கு ரொம்ப அம்சமா இருக்கு இந்த ட்ரெஸ். பாப்பு உனக்கு பிடிச்சிருக்கா?
அங்க பாரு வீடியோல அப்பா பாப்பாங்க.
உச்சுக்கு.
கண்ணாடி போய் பார்க்கலாம். அம்மா இதே டிசைன் நம்பர் 4ல காமிம்மா.
அது போடு, அது போட்டு போடு
இது ப்ராப்ளம் இல்லையம்மா.
போடு போடு போடு.
அம்மா இதே டிசைன் நம்பர் 4ல பாருங்கம்மா. இதே டிசைன், இதே கலரு.
என்ன பாரு, என்ன பாரு. வாவ்.
ஓகேவா? இது வெளியே தான் இருக்கணும் பாப்பா, அதான் அழகு. அந்த பர்பிள் கலர் கூட அழகா இருக்குல்ல முனி. Green code, green dress code, dress code சொல்லி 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 கடைசியில் அங்கே வந்ததுங்க எதுவுமே கிரீன் இல்லை.
நம்மள தவிர
லிங்கேஷே போட்டது கிரீன் இல்லைன்ட்டாங்க.
கிரீன் நல்லா இருக்கு. Green green small.
இவருக்கு என்ன வரும்?
இந்த அடுத்தது 24 என்னவோ வரும். அடுத்த சைஸ், அடுத்த சைஸ்.
24ஆ? ஆனால் அந்த கிரீன் இல்லையே.
நல்லா இருக்கு. அவன் கலருக்கு அழகா இருக்கும்.
நல்லா இருக்கா? நகுலனுக்கு எல்லா கலருமே நல்லா இருக்கும்.
அப்படியே அவங்க பெருமை மாட்டேங்குது.
சீரியஸ்லி
இது பாரு, இது நல்லா இருக்கு. இது சூப்பரா இருக்கு. இது அவனுக்கு இன்னும் கொஞ்ச நாள் கூட வரும்.
உள்ள ஷர்ட் கூட இல்லை.
ஈஸியா இருக்கும் சந்தியா.
நல்லா இருக்கா பப்பு? இது எப்படி இருக்கு?
Top section back side வருவோம்.
இது திரும்ப திரும்ப நேரா பாரு. இவ்வளவுதான் வருது.
நான் பாஸ்.
போட்டு பார்ப்போமா? ஆன்சர் பட்டன்ல கை இதோ இருக்கு, பட்டன் இதோ இருக்கு.
ஓகே
பட்டன்ல கை வை, பட்டன்ல கை வை. இந்த பட்டனை இதை கை வைக்கிறான்.
Okay super.
இந்த கிரீன் வேணுமா எனக்கு?
சைஸ் கலர்ஸே இல்லை.
கலர் கம்மி கொஞ்சம் கரெக்டா இருக்கும்.
அந்த பர்பிள் எடுத்து வைங்க. 4ஆ?
நீ பாரு.
இல்லை அந்த பர்பிள் வந்து 6ஆ?
6 வயசு.
அழகா இருக்குல்ல இந்த பச்சை.
5 வயசு பாரு.
வேண்டாமா, கலர் ரொம்ப அடிக்குது. இந்த பச்சை நல்லா இருக்குல்ல? நகுலன் ட்ரெடிஷ்னலாக சூப்பராக இருப்பான்.
ஹலோ சொல்லணுமா? இதுல ஹலோ சொல்லணுமான்னு கேட்கலாம்.
சொல்லு, ஹலோ சொல்லு. அதில்
ஹலோ சொல்லு.
ஷர்ட்டு போட்டு ஹலோ சொல்லுவே.
இங்க வா, ஷர்ட்டை போடலாம்.
ஹலோ பார்த்துக்கோமா நீ. ஹலோ பெருசாக இல்லை, ஆனால் கரெக்டாக இருக்கு.
சந்தியா இது நல்லா இருக்கு.
போட்டு பாக்குறீங்களா?
போட்டு பார்க்கலாம். சரி.
பாப்பு காமி. வாவ் பாப்பு, உனக்கு எல்லாமே அழகா இருக்குடா. நல்லா இருக்கு. அம்மா காமி, அழகா இருக்குடா பாப்பு.
அந்த க்ரீன் பாரு, அது பர்பிள் போடு போடு. கை கட்டு, இந்த கை கட்டு. அந்த பக்கம்.
ஏய் சூப்பரா இருக்கு இது. ஷர்ட் எப்படி?
நேரா வைங்க.
இங்க பாரு, அம்மா பாரு.
ஏய் தொப்பியை திப்பிக்கிட்டு ஹலோவா?
ஹலோ. இது இப்படி அப்படி பாரு, இது அப்படி பாரு.
ரெண்டுமே நல்லா இருக்குடி முனி. உனக்கு முனி உனக்கு எது பிடிக்குதோ எடுத்துக்கலாம் முனி. ரெண்டுமே நல்லா இருக்கு முனி. பர்பிளும் நல்லா இருக்கு, கிரீனும் நல்லா இருக்கு முனி.
பர்பிள்.
பர்பிளா கிரீனா?
பர்பிள். பாப்புக்கு பர்பிள் தான். சரி, இதை எடுத்துடலாம். இது மட்டும் எடுத்துக்கலாம்.
இல்லை கிரீன் எடுத்துக்கலாமா?
நீங்க சொல்லுங்கம்மா.
கிரீன் எடுக்கலாம். அதுக்கான பேண்ட் கொடுங்க.
இந்தா வா, டேய் வா. இந்தா. அம்மா கிட்ட வா. பாரு.
மொட்டை அடிச்சிருவோமா திரும்ப? சூப்பர் சூப்பிங்கா இருக்கு, சூப்பிங்கா இருக்கு பப்பு. சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
மொத்தம் ஏன்
நகுலனோட ஷாப்பிங் முடிச்சுட்டு அப்படியே எஸ்கலேட்டரில் நடந்து வரும்போது இந்த ஃபுட்வேர் கலெக்ஷன்லாம் பார்த்தேங்க. யூஸ்வலாகவே ஜெயச்சந்திரனில் வந்து நல்லாயிருக்கும் கலெக்ஷன்ஸு. ஸோ அதனால் ஏதாவது ஒன்று பிடிச்சிருந்ததுன்னா ஒன்று ரெண்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே போயிட்டோம். உண்மையிலே இது வந்து ப்ரீ பிளான்டெல்லாம் கிடையாதுங்க, நம்புங்க. அப்படியே க்ராஸ் ஆகும்போது அப்படியே அந்த பக்கம் பார்த்தது தான், ஆல்ரெடி பிளான்லாம் பண்ணல. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
37 இது கரெக்டாக இருக்கா? இல்லை நெக்ஸ்ட் சைஸ் இன்னும் கொஞ்சம் எடுக்கவா?
அடுத்த சைஸ் எடு.
38 அக்கா, இதில் 38 கொடுங்க அக்கா. ஆ அம்மா 38மா.
இந்த மாடல்
இதில் இல்லை, இதோ இதில். அதில் இல்லைங்களா?
ஏதோ எதுல இருக்கோ காட்டு திரும்ப அந்த கால் பின்னாடி கட்டு, பின்னாடி.
அம்மா என் காலுக்கு பத்துற மாதிரியே எடுத்து போட்டுக்கிட்டு போகிறேன்.
நல்லா இருக்கு.
38 வேணும். கம்ஃபியாக இருக்கு முன்னி.
நல்லா இருக்கு.
ஓகே ப்ரோ, யாரா இருக்கீங்களா? போட்டு
தள்ளி
எப்படி இருக்கு இந்த செப்பல்?
அவ்வளோ நல்லா இல்ல. வீட்டுல ஒண்ணு வாங்குனியே, என்னாச்சு?
அந்த மிரர் எங்க இருக்கு? போயிட்டு 1 ஹவர்ல வந்துடுறேன். இல்ல கிரே வாங்குவோமா?
ஆஹா,
கிரீனா இந்த கலரா?
கிரீன். கிரீன் தான் நல்லா இருக்கு.
மோனி, யாரோ அது சேலு நினச்சி இதை எடுத்துட்டு போயிட்டு வராங்களாம். மோனி, ம், இல்லடி எங்கேயுமே கண்ணாடி வைக்க மாட்டேங்கிறாங்க. ஓகேவா?
இந்த பிரவுன் பின்னாடி பாரு.
இது கூட தான் நார்மலா இருக்கு.
பின்னாடி பாரு.
எது இந்த புளி போட்ட ஜட்டியா? இது மெரூனு. அப்ப இங்க ஒண்ணு வாங்கிப்பா, சன்னசல் அப்புறமா போகும்போது வாங்கிப்பா. ஓகேவா? பா. பர்த்டே என்னவோ நகுலனுக்கு தான். ஆனா நான் யாரு? நகுலனை பெத்தவ. ஸோ அதனால இதெல்லாம் எனக்கும் தேவை. இப்படி ஒரு அற்புதமான பிள்ளைய பெத்ததுக்கு.
அம்மாக்கு பேகு.
ஆமாடி பப்பு, கிழிஞ்சிச்சுடி. அண்ணன் கிழிச்சிட்டான்டி. அண்ணா வச்சு இப்படி கிழிச்சிட்டோம்.
பாடி மோனி. ஷாப்பிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இது ஒரு தனி ஒரு ஷாப்பிங் ஹாலாக போடுற அளவுக்கு வந்து நிறைய ஐட்டம்லாம் வாங்கலை, ரொம்ப செலக்டிவாக என்ன தேவையோ அப்படின்னு தான் சொல்லி நான் வாங்கியிருக்கேங்க. அதனால் நான் இந்த வீடியோட எண்டுலேயே உங்களுக்கு வந்து ஒரு சும்மா இதுவாக காமிச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து லாஸ்ட்டாக வாங்கின ஐட்டமாக ஃபஸ்ட்டு காமிச்சிடுறேன். இந்த ஒரு ஹேண்ட்பேக் தான் நான் வாங்கினேன். நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, வேற ஒரு பேக்கை நான் செலக்ட் பண்ண மாதிரி இருக்கும். ஆக்சுவலி அந்த பேக் தான் நாங்கள் செலக்ட் பண்ணோம். பட் அதை செலக்ட் பண்ணி அப்படியே க்ராஸ் பண்ணும்போது இவங்க அப்படியே பயங்கரமாக என்னை வந்து ரொம்பவே அட்ராக்ட் பண்ணாங்க. இந்த கலர் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஒரு மாதிரி வெல்வெட் மெரூன் ஒரு மேட் ஃபினிஷிங்கில் இருக்கிற மாதிரி இருக்குது பேகு. உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்பேஸு செம்மையாக கொடுத்துருக்கான். ஆக்சுவலி எனக்கு வந்து கொஞ்சம் வந்து சின்ன சைஸில் தான் பேகு வாங்கணும்னு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அப்படி தான் நான் வாங்குவேன். பட் நகுலன் பிறந்ததுக்கப்புறம் வந்து போகிற இடமெல்லாம் வாட்டர் பாட்டிலு, வைப்ஸு, அப்புறம் வந்து நாப்கின், அது இது எல்லாம் போட்டு டம்ப் பண்ணுறதுக்கு இந்த மாதிரிலாம் பேக்கை வாங்க ஆரம்பிச்சிட்டேன். அதில் வந்து எனக்கு இந்த பேக் ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதனால் அந்த பேக்கை வச்சுட்டு இதை நான் வந்து செலக்ட் பண்ணிட்டேங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1110 ரூபாங்க. எனக்கு இது ரொம்பவே வந்து ஓகேவாக இருந்தது, அதனால் அதை வாங்கியிருக்கேன். பின்னாடி கூட இதை போட்டிருக்கான், என்னென்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த ஒரு பேகு அழகாக இருக்கும். இந்த பாருங்க, இப்படி எடுத்துகிட்டு அதே போல் ப்ளஸ் வந்து உள்ளே இதுவும் கொடுத்துருக்காங்க. இந்த லாங்காக வந்திருக்கும் பார்த்தீங்களா, இந்த ஹேண்டிலா ரோப்பா உழவை, இதுவும் சைடில் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா லாங்காகவும் நம்ம மாட்டிக்கலாம். இந்த ஒரு பேக் வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஸ்லிப்பர் வாங்கினேங்க. ஸ்லிப்பர் ஹீல் எப்படி வேணால் வச்சுக்கலாம், பட் ரொம்ப ஹீல் கிடையாது. இது என்ன ஒரு 3 இன்ச்சு இருக்கும். இதை நாங்கள் போட்டு பார்த்துருந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ஒரு ஹீல் வாங்கினேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 278ங்க இதோட ப்ரைஸு. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 330. பட் இவங்க வந்து 278க்கு எனக்கு கொடுத்துருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது நல்லா கம்ஃபியாக இருந்தது. பார்க்க பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நான் கொஞ்ச நேரம் வாக் பண்ணி பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அடுத்து வந்துட்டு இன்னொரு ஒரு ஸ்லிப்பர் ஒன்று வாங்கினேன். கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக இருக்கட்டும், சல்வார் அந்த மாதிரிலாம் போட்டுட்டு போகிறதுக்கு. இந்த பாருங்க, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 285ங்க. இதோட ப்ரைஸு 285. இந்த ரெண்டு ஃபுட்வேர் தான் நான் வாங்கினது. அப்புறம் வந்து ஹஸ்பண்டுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு லஞ்ச் பாக்ஸ் வாங்கினேன். இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு, உள்ளக்க அப்படி தான் இருக்கும். மேலே வந்து கொஞ்சம் அந்த டப்பர் வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன்னா நம்ம எதாவது குழம்புலாம் கொடுத்தோன்னா லீக் ஆகாமல் இருக்கும். அதனால இந்த ஒன்று வாங்கினேன் அவருக்காக. அப்புறம் வெளியே போகிறதுக்கு ப்ளஸ் நகுலனுக்கு ஸ்கூலுக்காக ஒரு வாட்டர் பாட்டிலும் ஒன்று வாங்கினேன்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 240ங்க. இதோட ப்ரைஸு 240. இந்த டிஃபன் பாக்ஸோட ப்ரைஸ் வந்து 215. அப்புறம் இந்த இட்லிலாம் தட்டில் இருந்து எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்தேன். நல்லாயிருக்கும், அப்படியே லாபாகமாக இட்லி அப்படியே வடித்து எடுக்கிறதுக்கு. இந்த 3 ஐட்டம் மட்டும்தான் நான் வந்து கிச்சனுக்காக வாங்கின ஐட்டம்ங்க.
கிச்சன் எங்க? கிச்சன்.
இதோ பப்பு வாட்டர் பாட்டில்.
கிச்சன் எங்க? கிச்சனுக்கு.
கிச்சன் அங்கே இருக்குமா? அதாவது கிச்சனுக்காக, அதாவது கிச்சனில் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அப்படிங்கிறதுக்காக அம்மா வந்து கிச்சனுக்காக அப்படின்னு சொன்னாங்க. கிச்சன் அங்கே தான் இருக்குது, இது இல்லை kitchen. Last but not the least, நகுலனுக்கு birthday dress வாங்கியாச்சு. ஆக்சுவலி நிறைய ட்ரெஸ்ஸு நகுலனுக்கு நாங்கள் மேலே வச்சு இல்லை போட்டு பார்த்துலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் குட்டியாக நான் வந்து பண்ண ஒரு ஷாப்பிங்கை. வேறு எதுவுமே வாங்கலை பாருங்கள். இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோ என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகுலனுக்கு என் கையாலேயே நான் வந்து டெக்கர் பண்ண போகிறேன். அதாவது கேக் வெட்டுற அந்த இடத்த நான் வந்து அலங்கரிக்க போகிறேங்க. இது வரைக்கும் நான் பண்ணதே கிடையாது லைஃப்பில், இதான் ஃபர்ஸ்ட் டைம். எவ்வளோ நர்வஸாக இருக்குன்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். அவ்வளோ பயந்து போயிருக்கேன். ஆனாலும் குழந்தைக்காக ஏதாவது ஒன்று செய்யணும். அடுத்தடுத்த வருஷங்களை செய்ய முடியுமான்னு எனக்கு தெரியல. பட் இந்த தடவை ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். இது வரைக்கும் எப்படி ஒரு ஐடியா கூட எனக்கு கிடையாதுங்க என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி. ஆனாலும் நிறைய வீடியோ பார்த்து கொஞ்சம் முயற்சியெலாம் எடுத்து பண்ணணும் அப்படின்னு பார்க்குறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் அதை எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். அது வரைக்கும் எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருங்க. Take care. God bless you all.